தாத்தா, தாத்தா, ஒரு கதை சொல்லுங்க.
ம், சொல்றேன்.
ஒரு காலத்துல ரொம்ப அழகான காட்டுல ஒரு சின்ன குரங்கு வாழ்ந்துச்சு. அவன் பேரு மோமோ. மோமோக்கு வாழைப்பழம்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா ஒரு பெரிய பிரச்சனை, மோமோக்கு மரம் ஏறவே தெரியாது. மற்ற குரங்குகள் எல்லாம் சுயின்னு சூப்பர் ஹீரோ மாதிரி மரம் ஏறிடும். மோமோனா ஸ்லிப், ஸ்லைட், ஃபிளாப் ன்னு புதர்ல விழுந்துருவான். மற்ற குரங்குகள் சிரிச்சாங்க. நீ குரங்கில்ல, தவள மாதிரி இருக்கன்னு சொன்னாங்க. மோமோக்கு கஷ்டமா இருந்தது. ஆனா அவன் முயற்சியை விடல. ஒவ்வொரு நாளும் பயிற்சி. விழுந்தான், சறுக்கினான், ஆனா தன்னையே பார்த்து சிரிச்சிட்டு மீண்டும் மீண்டும் முயற்சி செய்தான். ஒரு நாள் காடு முழுக்க ஒரு சத்தம். ஆ, காப்பாத்துங்க! ஒரு குட்டி குரங்கு ரொம்ப உயரமான மரத்துல மாட்டிக்கிட்டது. கீழே வர பயம். எல்லா எக்ஸ்பர்ட் குரங்குகளும் முயற்சி செய்தாங்க. ஆனா மரம் ரொம்ப மெல்லியதா நடுங்கினது. யாராலும் போக முடியல. அப்போ மோமோக்கு ஒரு யோசனை வந்துச்சு. வேகமா இல்ல, அவன் விழுந்து விழுந்து கற்றுக்கொண்ட சிறப்பு ஜிக்ஸாக் ஸ்டைலில் ஏற முடிவு செய்தான். மெதுவா வளைந்து சிரிச்சுக்கிட்டே மோமோ மேல போனான். குட்டி குரங்கை காப்பாத்தினான். காடு அமைதியானது. அப்புறம் டட் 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 எல்லா குரங்குகளும் கைத்தட்டினாங்க. குழந்தைகளே, வேற மாதிரி இருப்பது தவறில்ல. முயற்சி செய்யுங்க. ஒரு நாள் நீங்களும் ஜெயிப்பீங்க.
கதை எப்படி இருந்துச்சு?
சூப்பர் தாத்தா.
அடுத்த கதையை மிஸ் பண்ணாம இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஓகே, பாய்.